ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு உடனே குணமடைவீர்கள். தியான வசனம் விடுதலை பயணம் அதிகாரம் பதினைந்து வசனம் இருபத்தி ஆறு. மேலும் அவர், உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீ அக்கறையுடன் செவிசாய்த்து அவர் பார்வையில் நலமாக தோன்றுவதை செய்து அவர் கட்டளைகளை பின்பற்றி அவர் சட்டங்கள் அனைத்தையும் கைக்கொண்டால் நான் எகிப்திற்கு வரச் செய்த கொள்ளை நோய்களை உன்மேல் வரவிட மாட்டேன். ஏனெனில் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்றார். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகின்றேன். இன்று நாம் விடுதலை பயணம் பதினைந்து இருபத்தாறிலிருந்து வாக்குறுதியை தியானிக்கப் போகின்றோம். குணமடைவது உடலில் மட்டுமல்ல, எல்லா விஷயங்களிலும் நமது ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இறைவன் நம்மை குணப்படுத்துகின்றார். நமக்கு சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் தருகின்றார். மேலும் இந்த உலகில் உள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், இந்த குடிப்பழக்கத்திலிருந்து என்னால் விடுதலை பெற முடியவில்லை, அதிலிருந்து வெளிவர வேண்டுமென்று நினைக்கின்றேன், ஆனால் என்னால் எதையும் செய்ய முடியவில்லை, நான் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், ஆனால் எனக்கு நிம்மதியே இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளும் இருக்கலாம், அதனால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆனால் கடவுளோ, என் பிள்ளைகளை நான் விடுவிப்பேன், ஏனென்றால் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று கூறுகின்றார். இது எவ்வளவு பெரிய வாக்குறுதி! வாக்குறுதி உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படும் என்பதை இப்போது நாம் தியானிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி நான்கை நீங்கள் வாசித்தால், நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே நமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். சிலுவையை நோக்கி பாருங்கள். அங்கே கடவுள் தமது ஜீவனையே நமக்காக கொடுத்திருக்கின்றார். அதன் மூலம் நீங்களும் நானும் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கப்படுவோம். இந்த உலகத்திலுள்ள நமது பிரச்சனைகள், நோய்கள், பாவ வாழ்க்கை இவை அனைத்திலும் இருந்து இறைவன் நமக்கு விடுதலை அளிக்கப் போகின்றார். பிரியமானவர்களே, சிலுவையை நோக்கி பாருங்கள். கலாத்தியர் இரண்டு இருபதை நீங்கள் வாசித்தால், பவுல் சவுலாக இருந்தபோது அவர் எல்லா விதமான தவறான செயல்களையும் செய்து கொண்டிருந்தார். சிலுவையில் தன் பாவங்களை அறைய ஒப்பு கொடுத்ததினால் இறைவன் அவரை எப்படி விடுவித்தார் என்றும் விளக்குகின்றார். அவர் மனம் மாறினார். அவர் தேவ பிள்ளையானார். ஆம், இப்பொழுதே கடவுள் உங்களையும் எல்லா விதமான பாவத்திலிருந்தும் விடுவிக்கின்றார். உங்கள் பாவ வாழ்வு மறைந்துவிடும். அதனால்தான் அவர் சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்தார். இப்போதும் சிலுவையை நோக்கி பாருங்கள். எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் பாவ பழக்க வழக்கங்களிலிருந்தும் இந்த உலகத்தின் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, கடவுளாகிய இயேசுவே, நீர் எனக்காக சிலுவையில் உம்மையே ஒப்பு கொடுத்ததற்காக நன்றி. நான் உமது சிலுவையை பார்க்கும்போது என் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் என்னை விடுவித்தருளும். எல்லா பாவங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் என்னை விடுவித்தமைக்கு நன்றி. உமது நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் சுகமான நாளாக அமைவதாக. Praise the Lord.